Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் பார்க்கலாம். புரட்சிகள், உற்பத்திகள். மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி பார்த்திங்கன்னா இதோட ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். ஓகேங்களா? மஞ்சள் போட்டு எல்லாம் தாளிக்கிறதுக்கு மஞ்சள் புரட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எண்ணெய் வித்துக்கள், என்னென்ன வித்துக்கள்னா கடுகு, சூரியகாந்தி. கடுகு, சூரியகாந்தி தான் மஞ்சள் மஞ்சள் புரட்சிக்கு. அதாவது மஞ்சள் புரட்சிக்கு எதன் உற்பத்தியை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய் கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அப்போ மஞ்சள் கலரில் இருக்கிறது எது? கடலை எண்ணெய். அந்த எண்ணெய் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே கடலை வராது. எண்ணெய் வித்துக்கள் கடுகு, சூரியகாந்தி. அடுத்தது நீல புரட்சி. நீல கலரில் இருக்கிறது கடல். கடல் பார்த்தீங்கன்னா கடலில் என்ன இருக்குது? மீன் இருக்குது. அப்போ நீல புரட்சி அப்படிங்கும்போது மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி, தோல், கொக்கோ, மரபுசாரா உற்பத்தி. அதாவது கருப்பாக இருக்கிறவங்க இருப்பாங்க, அதே மாதிரி சிகப்பாக இருக்கிறவங்க இருப்பாங்க. நடுத்தரத்தில் வந்து ஒரு பழுப்பு கலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பழுப்பு அப்படிங்கிறது அந்த தோலை தான் சொல்கிறாங்க. அப்போ தோல், தோல் கொக்கோ, தோல் வந்து கொக்கோ, அந்த பழுப்பு கலர் தோல் வந்து கொக்கோ விளையாண்டா கூட மரபு சாரா, அதாவது ம எந்த ஒரு சேஞ்சும் ஆகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழுப்பு புரட்சி அப்படிங்கிறது தோல், கொக்கோ, மரபு சாரா புரட்சி. அடுத்தது தங்க நூலிலை புரட்சி. ஜன்னல், அது ஜன்னல் கம்பிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பணக்காரங்க வந்து தங்க தங்கத்தில் வந்து வச்சுருப்பாங்க. அதில் நூல் சுற்றிக்கிட்டு அழகாக அந்த கோல்டு கலர் வந்து பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சணலில் வந்து தங்க நூல் இலையை வந்து சுற்றி வச்சுருப்பாங்க. அப்போ தங்க நூல் இலை புரட்சினா சணல் உற்பத்தி. பொன் புரட்சி வந்து பொண்ணு வைக்கிற விலைக்கு வந்து எது எது விலை விற்கிதாம்? பழம், தேன், தோட்டக்கலை பயிர். ஓகேங்களா? இதெல்லாம் தான் பண் பொன் விலை விற்கிற விலைக்கு இருக்குது. என்னது? பழம், ஆப்பிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரேட்டாக இருக்கும். அப்போ பொன் விற்கிற விலைக்கு எது இருக்குன்னா பழம், அதே மாதிரி தேன். பழத்தில் தேனை ஊற்றி சாப்பிடும் போது நல்ல சத்தாக இருக்கும், நம்ம நப்படி சத்தாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி பொன் புரட்சி வந்து பழங்கள், தேன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தோட்டக்கலை பயிர். அதாவது சாலடு மாதிரி போட்டு சாப்பிடுவாங்களா? என்னென்ன சாலட் போட்டு சாப்பிடுவாங்க? பயிர், தோட்டக்கலை பயிர், பழம் போட்டுட்டு அதில் தேன் ஊற்றி சேலடாக சாப்பிட்டா அது வந்து பொன் விற்கிற விலைக்கு வந்து கடையில் வந்து தராங்களாம். அடுத்தது சாம்பல் புரட்சி. உரம் பார்த்திங்கன்னா சா அதாவது வில்லேஜெல்லாம் வந்து அடுப்பு எரிய விட்டு அந்த சாம்பலை வந்து உரமாக போய் கொட்டுவாங்க. க காட்டில் வந்து போய் கொட்டுவாங்க. அது வந்து உரமாக அது பயன்படும். அதனால் சாம்பல் புரட்சி பார்த்திங்கன்னா உரங்கள். இளஞ்சிவப்பு புரட்சி. இளஞ்சிவப்பாக இருக்கிறது இறால், இ ஈ இளஞ்சிவப்பு இ இ அப்போ இறால், இளஞ்சிவப்பு இறால். இறால் வாங்கிட்டு வந்து வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி அதை சாப்பிட்டா நல்ல மருந்தாக நமக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இளஞ்சிவப்பு புரட்சி வந்து இறால் வந்து வெங்காயம் போட்டு தாளித்து ம அது சாப்பிட்டா மருந்து பொருளாக இருக்கும். அப்போ இளஞ்சிவப்பு புரட்சி, வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. அடுத்தது பசுமை புரட்சி, உணவு தானியங்கள். பசுமையாக இருக்கிற உணவு தானியங்கள் சாப்பிட்டா, பசுமைனா கீரை, அரிசி, இதெல்லாமே பசுமையாக இருக்கிற இடத்துல விளைஞ்சி தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ பசுமை புரட்சினா உணவு தானியங்கள். வெள்ளி புரட்சி, வெள்ளிக்கிழமை வந்து முட்டையும் கோழியும் சாப்பிடக்கூடாது. வெள்ளி புரட்சினா முட்டையும் கோழியும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழி. வெள்ளி இலை புரட்சி, வெள்ளிக்கிழமை வந்து இலை, அதான் வெள்ளிக்கிழமை வந்து முட்டையும் கோழியும் சாப்பிடக்கூடாது. ஆனால் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணலான்னா பருத்தி, அதாவது காட்டன் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு அதில் வந்து இலை இலையா இலை இலையா டிசைன் போட்ட ட்ரெஸ்ஸு போட்டுட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெள்ளி இலை புரட்சி பருத்தி. சிவப்பு புரட்சி, சிவப்பு கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரத்த ரத்தமாக இருக்கும் இல்லையா, ரத்த ரத்தமானவை இறைச்சி. அப்போ சிவப்பு புரட்சினா இறைச்சி உற்பத்தி. அந்த இறைச்சி வந்து தக்காளி போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். இறால் வந்து வெங்காயம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். இறைச்சி வந்து வேற இறைச்சி வந்து தக்காளி போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். அதுதான் சிவப்பு கலரில் இருக்கும். இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு வட்ட வட்டமாக வந்து சிப்ஸு செய்வாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி பால் உற்பத்தி. வெண்மை பால் வந்து கெட்டியாக காய்ச்சி அதில் வந்து கருப்பான இருக்கிற லிக்விட் ஊற்றுனா அது மையாட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வெண்மை புரட்சி பால் உற்பத்தி இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். திரும்ப ஒரு தாட்டி பார்த்தலாம். இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள், புரட்சிகள் உற்பத்தி. மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி. நீல புரட்சி மீன் உற் மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சிகள் பழுப்பு புரட்சி தோல் கொக்கோ மரபுசார் புரட்சி. தங்கை நூலிழை புரட்சி சணல் உற்பத்தி. பொன் புரட்சி பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர். சாம்பல் புரட்சி உரங்கள். இளஞ்சிவப்பு புரட்சி வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. பசுமை புரட்சி உணவு தானியங்கள். வெள்ளி புரட்சி முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி பருத்தி. சிவப்பு புரட்சி இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி பால் உற்பத்தி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கண்டென்ட் பார்க்கலாம். நன்றி.